இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டிஎன்பிஎஸ்சி தமிழ் அறிஞர்களும் அவர்களின் தொண்டும் one day one topic previous year question பேப்பரோட சீரியஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து அறநூல்கள் பற்றி பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸில் எப்படிலாம் கேட்டிருக்காங்க அண்ட் நம்மளுக்கு வந்து ஒரு நாலேஜ் வந்து தெரியும், அந்த நெக்ஸ்ட் வந்து எப்படி வந்து கேட்கறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அந்த மாதிரி. ஸோ இதுலேயும் அதே மாதிரி தான். இது வந்து பார்ட் த்ரீல வந்து கொடுத்துருப்பாங்க, Tamil eligibility as well as T N P S C group two and group ஃபோரில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். இதில் வந்து நம்ம வந்து ஏழு கவிஞர்கள் பற்றி பார்க்க போகிறோம், அறிஞர்கள் பற்றி பார்க்க போகிறோம். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முடியரசன், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், தாராபாரதி, கண்ணதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அண்ட் பெருஞ்சித்திரனார். இந்த வீடியோ பார்ட் ஒன்ல நம்ம யார் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடியரசன் பற்றி பார்ப்போம், நாமக்கல் கவிஞர், தாராபாரதி அண்ட் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவரை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நாமக்கல் கவிஞர். ஃபஸ்ட்டு இவரை பற்றி நம்ம வந்து ஒரு பேசிக்காக ஒரு இன்ட்ரோ பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து கொஷின்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர், இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வே சாரி இவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வே ராமலிங்கனார். ஓகேங்களா? நாமக்கல் கவிஞர்னா வே ராமலிங்கனார். இவர் பிறந்த ஊர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வே ராமலிங்கனார். ராமலிங்கனார் பிறந்த ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மோகனூரில் பிறந்திருப்பார். மோகனூர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலமில் இருக்குது. சேலம் மாவட்டத்தில் மோகனூரில் பிறந்திருப்பார். ஓகேங்களா? இவர் வந்து தேசியத்தையும் காந்தியத்தையும் பற்றி வந்து போற்றி பாடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? தமிழன் என்றோர் இனம் ஒன்று, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். ஓகேங்களா? கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. இந்த பாடலுக்கெல்லாம் யார் சொந்தக்காரன்னா நம்ம நாமக்கல் கவிஞர் அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல நடந்த உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு ஓராண்டு சிறை தண்டனை பெற்றவர். அப்போது வழிபாடலாக பாடிய இவரோட பாட்டு தான் இந்த கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதனால மாநில அரசு வந்து இவரை வந்து அரசவை கவிஞராக வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ முதல் அரசவை கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வே ராமலிங்கனார். அது மட்டும் இல்லாமல் இவரோட தேசப்பற்று பாராட்டி நடுவண் அரசு, அதாவது மத்திய அரசு வந்து இவருக்கு வந்து பத்மபூஷன் விருது வந்து கொடுத்துருப்பாங்க. இவர் எழுதிய புத்தகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன், மலைக்கள்ளன் மலைக்கல்லன்கிறது வந்து ஒரு நாவல். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இவரோட சுயசரிதை வந்து என் கதை, என் கதை வந்து சுயசரிதை.
சங்கொலி அப்படின்னு ஒரு கவிதை நூலும் வந்து எழுதியிருப்பார், சங்கொலி. இதெல்லாம் யாரோட பங்களிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞரோட பங்களிப்பு தான். ஓகேங்களா? இவரோட படைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட படைப்புகள் வந்து இசை நாவல்கள் வந்து மொத்தம் எத்தனை எழுதியிருப்பார் அப்படின்னா இசை நாடகங்கள், சாரி இசை நாவல்கள். ஓகேங்களா? இசை நாவல் மொத்தம் எத்தனை பார்த்தீங்கன்னா மூன்று. இது எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னா இயல், இசை, நாடகம் மற்றும் மூன்று. ஓகேங்களா? இது ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. புதினங்கள் புதினங்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு, ஐந்து. ஓகேங்களா? ஐந்துங்கிறது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா நாவல் அப்படிங்கிறதுக்கு மொத்தம் எத்தனை சொல்? ஐந்து. ஓகேங்களா? மூன்றாவது வந்து கவிதை தொகுப்பு. இப்போ தொகுப்பு அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா மொத்தம் வந்து ஒரு கூட்டு அமைப்புன்னு சொல்லுவோம்ல, அதனால பத்து. ஓகேங்களா? மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு. ஓகேங்களா? ஸோ இவரை பற்றி அவ்வளோதான். வாங்க இப்போ நம்ம கொஷின்ஸ்குள்ளே போகலாம். எப்படிலாம் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A Bharathiyar, option B Kannadasan, option C Ve Ramalinganar, option D Bharathidasan, option E விடை தெரியவில்லை. முதல் அரசவை கவிஞர் வந்து கேட்டிருக்காங்க. முதல் அரசவை கவிஞர் நம்ம இப்போதான் பார்த்தோம், வே ராமலிங்கனார். வே ராமலிங்கனார் யாரு? நாமக்கல் கவிஞர். இவர் தான் வந்து முதல் தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. செகண்ட் கொஸ்டின், தமிழன் என்றோர் இனம் ஒன்று தனியே அவருக்கு குணம் ஒன்று என்று என்று பாடியவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. தமிழன் என்றோர் இனம் ஒன்று அப்படின்னு பாடணும், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் அப்படின்னு பாடியிருக்கத்தும் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா option A Bharathiyar, option B Kavimani, option C Suratha, option D Namakkal கவிஞர். நம்ம நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இவர் தான் வந்து கரெக்டான ஆப்ஷன் நம்மளுக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னோம், தேசியத்தையும் காந்தியத்தையும் போற்றியவர் தான் நாமக்கல் கவிஞர். தேர்ட் கொஸ்டின் பாருங்க. உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற வழிநடை பாடலை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. So option A Mahakavi Bharathiyar, option B Namakkal கவிஞர் Ve Ramalingam, option C Varadaraja Pillai. So option B தான் கரெக்ட், ராமலிங்கனார். இவர் தான் வந்து கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. ஓகேங்களா? உப்பு சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடந்தப்ப இந்த பாடலை வந்து வழிபாடலாக பாடியவர். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர். காந்திய கவிஞர், காந்தியத்தையும் தேசியத்தையும் போற்றியவர் தான் நாமக்கல் கவிஞர். ஸோ இவர் தான் வந்து யார்? Option A Ramalingam Pillai, option B Kavimani Desika Vinayagam Pillai, option C Bharathiyar, option D Namakkal கவிஞர் வே ராமலிங்கனார். இங்கே பாருங்க, ராமலிங்க பிள்ளை, ராமலிங்கனார் கொடுத்துருக்காங்க. நம்ம நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் தான் வந்து கத் காந்திய கவிஞர் அப்படின்னு அழைக்கிறோம். ஓகேங்களா?
ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டு. ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்று சரியாக பொறுத்துட்டாவே நம்மளுக்கு போதும். நம்மளுக்கு தெரியும் காந்திய கவிஞர் அப்படின்னு யாரை சொல்லுவோம்? நாமக்கல் கவிஞர் தான் வந்து சொல்லுவோம். அப்போ ஏக்கு டூ போட்டு பாருங்க, ஆப்ஷன் ஏ வந்துடும். ஓகேங்களா? காந்திய கவிஞர் வந்து நாமக்கல் கவிஞர், உவமை கவிஞர் வந்து சுரதா, மக்கள் கவிஞர்னா பட்டுக்கோட்டை. நம்ம பின் முன்னாடி ஸ்லைடில் பார்க்கலாம். கவிஞர் ஏறு அப்படின்னா வாணிதாசன். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பொறுத்துக்க தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நமக்கு எது தெரியும்னாலும் ஃபஸ்ட் நம்மளுக்கு காந்திய கவிஞர் டி பாருங்க, ஆப்ஷன் டி பாருங்க. காந்திய கவிஞர் வந்து யார் அப்படின்னா நம்ம நாமக்கல் கவிஞர். அப்போ டிக்கு டூன்னு போட்டு பாருங்க, ஆப்ஷன் ஏ ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். வசன நடை கைவந்த வல்லாளர்னு யார் சொல்லுவாங்கன்னா ஆறுமுக நாவலர் வந்து சொல்லுவாங்க. புதுநெறி கண்ட புலவர் நம்ம ராமலிங்க அடிகளார் வள்ளலார் சொல்லுவோம் இல்லையா, அவர் தான் வந்து புதுநெறி கண்ட புலவர். தைரியநாதர் வீரமாமுனிவரோட வந்து அவரோட பேரை தமிழின் பற்றால் வந்து தைரியநாதர் அப்படின்னு வச்சிருப்பார். ஸோ வீரம்னா தைரியம், தைரியநாதர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம் பாருங்க. இதுவும் ஒரு பொறுத்துகலாம். இதில் பாருங்க, எங்கள் தமிழ் எங்கள் பகைவர் எங்கோ மறந்தார், பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், சபைகளிலே தமிழந்து முழங்க வேண்டும். பாட்டாளி மக்கள் பற்றியும் வந்து நம்ம நாமக்கல் கவிஞர் வந்து பேசியிருக்காரு. ஏன்னா அவர் வந்து தேசியத்தை பேசுனதுனால பாட்டாளி மக்கள் பற்றியும் வந்து அதிகமாக பேசக்கூடியவர். ஸோ பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும் யார் சொல்லியிருப்பாங்கன்னா நாமக்கல். சபா பிக்கு த்ரீ போட்டிங்கன்னா ஆப்ஷன் பி பாருங்க. எங்கள் பகைவர் எங்கோ மறந்தார் யாருன்னா பாரதிதாசன். ஓகேங்களா? பாட்டாளி மக்கள் வந்து பசி தீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். ஸோ நாமக்கல் கவிஞர். அதுக்கு அடுத்தது வந்து எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் அப்படின்னு யார் பாடியிருப்பாங்க அப்படின்னா கண்ணதாசன். சபைகளிலே தமிழந்து முழங்க வேண்டும் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வந்து சொல்லியிருப்பார். அப்போ எப்படி எடுத்திங்கன்னா ஆப்ஷன் பாருங்க, ஆப்ஷன் என்ன வரும் அப்படின்னா option B four three one two அதுதான் வந்து கரெக்டாக வரும். ஓகேங்களா? Four three one two. So option B. Next question பாருங்க. நாமக்கல் கவிஞரின் படைப்பு நம்ம சொன்ன ஏற்கனவே, நம்ம ப்ரீவியஸாக பார்த்தோம்ல, நாமக்கல் கவிஞரின் படைப்புகள் எண்ணிக்கையை பொறுத்துக்க இசை நாவல்கள். இசை நாவல்கள் நான் சொன்ன ஏற்கனவே இயல் இசை நாடகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஏக்கு த்ரீ. ஓகேங்களா? நீங்கள் ஏக்கு த்ரீன்னு போட்டிங்கனாவே ரெண்டு ஆப்ஷனை வந்து எடிட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு புதினங்கள். புதினங்கள்லாம் நம்ம என்ன பார்த்தோம்? நாவல் அப்படின்னு பார்த்தோமா? என்ஓவிஎல் நாவல். நாவல்னா ஐந்து எடுத்து, ஸோ ஐந்து. ஸோ அப்படி எடுத்தாவே ஆப்ஷன் பி வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு. ஓகேங்களா? ஆப்ஷன் பி வந்து வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு கவிதை தொகுப்பு. தொகுப்புனாவே பத்து. ஓகேவா? அப்போ பத்து. மொழிபெயர்ப்புகள் மொத்தம் எதுன்னா நான்கு மொழிகளில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மொழிகள் அப்படின்னா நான்கு. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து correct. Three four two one. ஓகேங்களா? த்ரீ ஃபோர் டூ ஒன் இதுதான் வந்து கரெக்டான ஆப்ஷன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஸோ பொறுத்துக்க தான் சிறப்பு பெயரும் ஆசிரியரும் கொடுத்துருக்காங்க. சிறப்பு பெயரில் பாருங்க, காந்திய கவிஞர் நம்ம யாரை சொல்லுவோம்? நாமக்கல் கவிஞர் தான் காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? தேசிய கவிஞர் யாருன்னா பாரதியார். புரட்சி கவிஞர் வந்து பாரதிதாசன். கவிமணி வந்து தேசிக விநாயகம் பிள்ளை. அப்போ சிக்கு டூ போட்டு பாருங்க. சிக்கு டூக்குனா ஆப்ஷன்ஸ் சி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஒன் சிக்கு டூ போட்டு பாருங்க, சாரி ஆப்ஷன் பி வந்துடும், பி அண்ட் ஏ வந்துடும். ஸோ தேசிய கவிஞர் பாரதியார், அப்போ ஆப்ஷன் ஏ வந்துடும். ஓகேங்களா? அப்போ three four two one three four two one தான் கரெக்டான ஆப்ஷன் உங்களுக்கு. தேசிய கவிஞர் பாரதியார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆப்ஷன் ஏ வந்துடும். ஓகேங்களா? Next question. Okay, Namakkal கவிஞர் பற்றி ப்ரீவியஸ் இயரில் அவ்வளோதான் கேட்டிருக்காங்க. செகண்டாக வந்து முடியரசன் பற்றி பார்க்க போகிறோம். முடியரசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்பம் ஒரு கரை துன்பம் ஒரு கரை இரண்டும் கொண்ட ஆரடா வாழ்வு அப்படின்னு பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முடியரசன் அவர்கள் தான். அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட இயற்பெயர் வந்து துரைராசு. ஓகேங்களா? அவர் பிறந்த ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரிய குளம். பெரிய குளம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் வந்து இருக்குது. பெரிய குளத்தில் பிறந்தவர். ஓகேங்களா? அவர் வந்து பாரதிதாசனோட நெருங்கி பழகியவர். அதனால பாரதிதாசன் வழித்தோன்றல் அப்படின்னு இவரை வந்து சொல்லுவாங்க. அண்ணா மற்றும் பெரியாரோட நல்ல நட்பு கொண்டவர் தான் வந்து முடியரசன். அண்ணா மற்றும் பெரியார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் வந்து இவர் எழுதிய புத்தகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூங்கொடி அப்படின்னு ஒரு காப்பியம் வந்து படைச்சிருக்காரு. பூங்கொடி அப்படிங்கிறது வந்து இவரோட காப்பியம். இதுக்கு தான் வந்து தமிழக அரசு வந்து பாவேந்தர் தமிழக அரசு வந்து விருது கொடுத்துருப்பாங்க. தமிழக அரசு விருது பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்பாங்க, பூங்கொடி. அது மட்டும் இல்லாமல் அண்ணா வந்து இவரை என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னா திராவிட நாட்டின் வானம்பாடி. ஸோ இந்த கொஸ்டின் வந்து கேட்பாங்க, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று புகழப்படுவர் யாருன்னா நம்மளோட முடியரசன் அவர்கள் தான். திராவிட நாட்டின் வானம்பாடி. குன்றக்குடி அடிகளார் வந்து பரமமலையில் நடந்த ஒரு விழாவில் வந்து இவருக்கு வந்து கவியரசு அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்திருப்பார். கவியரசு அப்படின்னு பட்டம் பெற்றவர் யாருன்னா முடியரசன். இவர் எழுதிய மற்ற நூல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவிய பறவை, காவியப்பாவை. ஓகேங்களா? காவியப்பாவை, வீரகாவியம், காவியப்பாவை, வீரகாவியம், பூங்கொடி, கொடிமுல்லை, இதெல்லாம் எழுதிய புத்தகங்கள் இவர் எழுதிய ஓகேங்களா புக்ஸ். இப்போ வாங்க நம்ம வந்து கொஷின்ஸ்குள்ளே போகலாம். முடியரசன் பற்றி அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, முடியரசன் இயற்றாத நூல் எது அப்படின்னு கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ முடியரசன் இயற்றாத நூல் எது? ஆப்ஷன் ஏ பாருங்க, பூங்கொடி. இப்போ தான் பார்த்தோம் பூங்கொடி அவர் இயற்றிய நூல் அப்படின்னு சொல்லி. நெக்ஸ்ட்டு வீரகாவியம் அவர் எழுதியிருந்தான், காவியப்பாவையும் அவர் எழுதிய நூல்லாம். ஸோ நீலமேகம் அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டான ஆப்ஷன். Because அவர் எழுதாது இந்த நீலமேகம் அப்படிங்கிற இந்த இது மட்டும்தான். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. குன்றக்குடி அடிகளார் கவியரசு பட்டம் பெற்றவர். இப்போ தான் பார்த்தோம், பரம்பு மலையில் வந்து நடந்த ஒரு விழாவில் தான் வந்து குன்றக்குடி அடிகளார் வந்து முடியரசனுக்கு கவியரசு அப்படிங்கிற பட்டம் கொடுத்துருப்பார். ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான ஆப்ஷன். பிச்சமூர்த்தியில் சுரதாவை வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, ஓமை கவிஞர் அப்படின்னு நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை பார்த்தோம். பாவேந்தர் தான் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசின் காவியம் வீரகாவியம் அவர் எழுதிய நூல் தான், பூங்கொடியும் அவர் எழுதிய நூல் தான், காவியப்பாவையும் அவர் எழுதிய நூல் தான், கொடிமல்லியும் அதுதான். ஆனால் தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல் தான் பூங்கொடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டு பெற்றவர் யாருன்னு கேட்குறா. மு மேத்தாவா, முடியரசன், கண்ணதாசன், மருதகாசி, விடை தெரியவில்லை. ஆப்ஷன் பி முடியரசன் தான். ஓகேங்களா, முடியரசன் தான் வந்து திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு யார் இவரை வந்து புகழ்ந்திருப்பாங்க அப்படின்னா அண்ணா வந்து புகழ்ந்திருப்பார். எப்போ அப்படின்னு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வந்து புகழ்ந்திருப்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்துக்கள் கேட்டிருக்காங்க பாருங்க. முடியரசன், முடியரசனோட இயற்பெயர் என்னன்னு நம்ம இப்போ தான் பார்த்தோம். முடியரசனோட இயற்பெயர் வந்து துரைராசு அப்படிங்கிறது தான். ஓகேங்களா, அப்போ ஏக்கு டூ போட்டு பாருங்க, அப்போ ஆப்ஷன் பி வந்துடும். முடியரசு அரசன் துரைராசு, சுரதா வந்து ராசகோபாலன், கண்ணதாசன் முத்தையா, வாணிதாசன் வந்து எத்தி ராசலு. ஓகேங்களா, அப்போ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான சாய்ஸ். ஸோ இந்த மாதிரி பொருத்துக்களை வரும்போது நம்ம வந்து ஈஸியாக வந்து எடுத்துட முடியும். ஓகேவா, ஸோ பாருங்கள் ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்துக்களை கேட்டிருக்காங்க. கவிஞரும் பட்டப்பெயர்களும் கேட்டிருக்காங்க. நம்ம முடியரசருக்கு கவியரசு அப்படிங்கிறது குன்றக்குடி அடிகளார் வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ டிக்கு டூ போட்டிங்கன்னா ஆப்ஷன் சி வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து கிடைக்கும் கிடைக்கும். ஓகேங்களா, அப்போ டிக்கு டூ போடுங்க. ஸோ மருதகாசி வந்து திரைக்கவி திலகம் அப்படின்னு சொன்னால், வாணிதாசன் அவர் வந்து பாவலர் மணி அப்படின்னு சொல்லுவாங்க. சுரதா வந்து கலை மாமணி, முடியரசன் வந்து கவியரசு. So option C three one four two அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆப்ஷன். நெக்ஸ்ட் கொஸ்டின், முடியரசன் பற்றி பார்த்தாச்சு. மூன்றாவது வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இவரை வந்து திரைப்படங்கள் மூலமாக நம்மளுக்கு அறிமுகமானவன் தான் பட்டுக்கோட்டை. திரைப்பாடல்கள் வழியாக வந்து தமிழக திரைப்பாடல்கள் வழியாக வந்து நம்மளுக்கு வந்து நல்ல கருத்துக்களை வந்து நாட்டுக்கு தேவையான கருத்துக்களை சொல்லியிருப்பார். பாட்டாளி மக்களின் ஆசைகள், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு தேசியம் பற்றி பேசியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து வேற என்ன பேசியிருப்பாருன்னா பொது உடைமை கருத்துக்களை நான் வந்து நிறைய சொல்லியிருப்பார். இவர் பிறந்த ஊர் அப்படின்னா செங்கப்படுத்தான் காடு, பட்டுக்கோட்டை பக்கத்தில் இருக்க செங்கப்படுத்தான் காடு தான் வந்து இவர் பிறந்த ஊர்.
செங்கப்படுத்தான் காடு, பட்டுக்கோட்டை. தஞ்சாவூரில் இருக்க பட்டுக்கோட்டையில் தான் வந்து செங்கப்படுத்தான் காடுங்கிற இடத்துல பிறந்திருப்பார். இவரோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரம் தான். ஊரோட பேர் சேர்த்து ப பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இவர் மேற்கொண்ட பற்றால வந்து மக்கள் வந்து இவரை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மக்கள் கவிஞர். ஓகேங்களா? மக்களோட ஒன்றி போயிருந்ததுனால இவர் வந்து மக்கள் கவிஞர்னு போரா பாராட்டினாங்க. ஓகேங்களா? வாங்க கொஷின்ஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையெல்லாம் மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் யார்? Option A Kannadasan, option B Marudhakasi, option C Udumalai Narayanakavi, option D Pattukkottai Kalyana Sundaram. So ஒற்றுமையெல்லாம் மனித குலம் உயர்வு தாழ்வு பார்க்குது அப்படின்னு பாட பொது உடைமை கருத்தை சொல்லியிருக்கிறது யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பட்டப்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அவரோட பட்டப்பெயர் என்னன்னு பார்த்தோம், மக்கள் கவிஞர். So option C. புரட்சி கவிஞர்னு யாரும் சொல்லுவாங்கன்னா பாரதிதாசனை வந்து சொல்லுவாங்க. ஓகே, ஓமை கவிஞர் வந்து சுரதாவை வந்து சொல்லுவாங்க. இயற்கை கவிஞர் அப்படின்னு யார் சொல்லுவாங்க? இயற்கையை பற்றி அதிகமாக பாடியிருப்பாங்க யாருன்னா வாணிதாசன் அவர்கள் பாடியிருப்பார். ஸோ அவர் வந்து இயற்கை கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆப்ஷன் சி வந்து கரெக்டானது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தராயன் பட்டப்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அவரோட பட்டப்பெயர் என்னன்னா மக்கள் கவிஞர். நெக்ஸ்ட் கொஸ்டின். அடுத்தது நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா தாராபாரதி அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். தாராபாரதி வந்து விரல்கள் பத்தும் மூலத்தனம் அப்படின்னு பாடியவர் யார் அப்படின்னா நம்ம தாராபாரதி அவர்கள் தான். விரல்கள் பத்தும் வேலைகள் அல்ல வேள்விகளே அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருப்பார். விரல்கள் பத்தும் மூலத்தனம். ஓகே, தென்னை திண்ணையை இடித்து தெருவாக்கு அப்படின்னு பாடியிருப்பார். அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணன் தான் அவரோட இயற்பெயர். ஓகேங்களா? இவரை வந்து கவிஞாயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் எங்கே பிறந்திருப்பார்னா குவளை அப்படிங்கிற ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்க குவளையில் தான் வந்து பிறந்திருப்பார். இவர் எழுதிய புத்தகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா புதிய விடியல்கள், புதிய விடியல்கள். ஓகே, இது எங்கள் கிழக்கு, இது எங்கள் கிழக்கு, திண்ணை எடுத்து தெருவாக்கு, திண்ணையை இடித்து திருவாக்கு. நெக்ஸ்ட் வந்து விரல்நுனி வெளிச்சங்கள். இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க நம்மளுக்கு. விரல்நுனி வெளிச்சங்கள் என்ற புத்தகம். அப்படியும் இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் ஆப்ஷனை வந்து எலிமினேட் பண்ணுறதுக்கும் வந்து இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதனால எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது. அவ்வளோதான். வாங்க கொஷின்ஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. தாராபாரதி வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது இவ்வ வரிகள் இடம்பெறும் பாடலை பாடியவர் யார்? Option A Muthukumar, option B Kabilan, option C Thara Bharathi, option C option D Ilaya Kamban. Option C Thara Bharathi தான் வந்து பாடியிருக்கார்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொருத்துக்களை கேட்டிருக்காங்க. நம்ம சொன்னோம் இல்லையா, பொருத்துக்களையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரல்கள் பத்து மூலத்தனம் டி பாருங்க, தாராபாத். அப்போ டிக்கு ஒன்று எடுத்திங்கன்னா மொத்தம் மூணு ஆப்ஷன்ஸ் வரும். அதுக்கடுத்த வினையே ஆடவர் குயர் அப்படின்னு சொன்னது எதுன்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் வந்து சொல்லியிருப்பாங்க, வினையே ஆடவர் குயர்னு. யார் சொல்லியிருப்பாங்கன்னா ஔவையார் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? முன்னீர் வழக்கம் மகுடுவோருக்கு இல்லை அப்படின்னு எதில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா தொல்காப்பியத்தில் வந்து தொல்காப்பியர் சொல்லியிருப்பார். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு திருமூல திருமந்திரத்தில் சொல்லியிருப்பாங்க. விரல்கள் பத்து மீ மூலத்தனம் வந்து தாராபாரதி பாடியிருப்பார். So two three four one option B பாருங்க, two three four one. Next question பாருங்க. ஸோ பின்வருவற்றுள் தாராபாரதி எழுதாத நூல், எழுதாத அவர் எழுதின நூல் நம்மளுக்கு தெரிஞ்சதான் எழுதாத நூல் சொல்ல முடியும். இருண்ட வீடு, புதிய விடல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், விடை தெரியவில்லை. நம்மளுக்கு தெரியும் புதிய விடுதல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் மூணுமே அவர் எழுதின நூல்கள் தான். இருண்ட வீடு வந்து பாரதிதாசன் எழுதியது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்ட் இவங்க கேட்டதில். இதில் பாருங்க, புக்ஸ் கொடுத்துட்டு அது யார் எழுதுன்னு கேட்டுங்க. நமக்கு தெரியும் வேலைகளில் வேள்விகளை யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா தாராபாரதி. அப்போ டிக்கு ஒன்று எடுத்திங்கன்னா மொத்தம் மூணு ஆப்ஷன் வந்துடும். ஓகேங்களா? காடு இயற்கையை பற்றி நம்ம சொன்னோம், இயற்கை கவிஞர் வாணிதாசன். அப்போ சிக்கு ஃபோர், சிக்கு ஃபோர்னா ஆப்ஷன் சி பாருங்க. சிக்கனம் யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா. மனிதநேயம் பற்றி யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா ஆலந்தூர் கோ மோகனசுந்தரம். காடு வந்து வாணிதாசன், வேலைகளில் வேள்விகளை சுரதா. ஸோ thank you. நம்ம வந்து பார்ட் ஒன் வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் அறிஞர்கள் இருக்காங்க, அவர்களோட தமிழ் பங்கு அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களா இருந்தாலும், ஜென்ரல் நாலேஜ் பற்றி தெரிஞ்சுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பார்ட் டூ வீடியோவில் வந்து பார்க்கலாம். அண்ட் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான ரிப்ளை நாங்கள் கொடுப்போம். ஓகேங்களா?